அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் மாலை 6:31, 17ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024. ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். இன்றைய நாள் திங்கள் பொழுதிலும் மற்றும் செவ்வாய் இன்றைய பொழுதிலும் செய்திகள் இணைந்தவர்களுக்கு நன்றி வாழ்த்துக்களை கூறியபடி அந்த வகையில் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலபதி தில்லைத்தேவன் அவர்கள். முதலில் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக நெதர்லாந்திலிருந்து இணையவள செய்தி தொகுப்புடன் செல்வி நித்யானந்தன். மன்னார் பிரதான பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் மற்றும் சோதனை சாவடிகள் அவசர அவசரமாக அகற்றப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் 48 மணித்தியாலங்கள் சமூக வலைதளங்களை முடக்க தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் தற்போதைய பொருளாதார முன்னேற்றம் பாராட்டுக்குரியது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கையின்படி செயற்படாவிட்டால் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சி அடையலாம் என சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை பாதுகாத்து தொடர்ந்து முன்னெடுப்பது அனைவரது பொறுப்பு என யாழ்ப்பாணம் முற்றவெளி விளையாட்டரங்கில் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்திருந்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் மந்திரி பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்ய உள்ளதால் அரசியலில் உச்சக்கட்ட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் இஸ்லாமிய மதத்தினர் துன்பப்படுகின்றனர் என்று ஈரான் உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனம் OMC மைதானத்தில் திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெறுகிறது. இதையொட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கூறியிருப்பதாவது: நான் தான் திராவிடன் என்று நவி கையில் தேன்தான் நாவெல்லாம் வான்தான் என் புகழ் என பாவேந்தர் பாடிய உணர்ச்சி தமிழ் நிலமெங்கும் வீச தமிழ் தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா உருவாக்கியுள்ள திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது என பேசியுள்ளார். கேரளாவில் நிபா காய்ச்சல் வைரஸினால் ஒருவர் உயிரிழந்து 151 பேர் சிகிச்சை பெற்றும் வருவதாக தெரிய வந்துள்ளது.
பெருவில் பரவி வரும் பயங்கர காட்டுத்தீயால் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சீனாவின் சங்காய் நகரை கடுமையாக தாக்கிய பெபின்கா சூறாவளி வடமேற்காக நகர்ந்து செல்லக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவில் மக்கள் தொகை தொடர்ந்தும் குறைந்து வருவதால் நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவில் ஏரியில் மூழ்கி பலியான பிரணீத்தின் உடலை இந்தியாவுக்கு திருப்பி கொண்டு வர உதவும்படி மத்திய மாநில அரசுகளிடம் அவருடைய தந்தை கேட்டுக்கொண்டுள்ளார். இங்கிலாந்தின் நோர்விச் நகரைச் சேர்ந்த நபர் ஒருவர் ரோசி என்ற பூனையை வளர்த்து வந்தார். இந்த பூனை 1991 பிறந்துள்ளது. அதி நீண்ட காலம் உயிர் வாழ்ந்த இந்த பூனை தற்பொழுது இறந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. பிரான்சில் ஆண்டு ஒன்றுக்கு சுமார் 3000 பெண்கள் கருப்பை புற்றுநோய்க்கு ஆளாகின்றார்கள். இவர்களில் ஏறத்தாழ 880 பெண்கள் கடுமையான பாதிப்பை சந்திக்கின்றனர். அதிலும் பெண்கள் அடங்குவர் என மருத்துவ தரவுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியை அமெரிக்க பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார். புளோரிடாவில் வெஸ்ட் பாம் கடற்கரை அருகே உள்ள ட்ரம்புக்கு சொந்தமான கோல்டன் மைதானத்தில் விளையாடி கொண்டிருந்தார். அப்போது மைதானத்துக்கு வெளியே 2 நபர்களுக்கிடையே துப்பாக்கி சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து உடனடியாக டொனால்ட் ட்ரம்ப் பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கனடிய அரசாங்கத்தினால் ஈரானிய அதிகாரிகள் மீது விதிக்கப்பட்ட தடை மேலும் நீடிக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. ஈரானின் சிரேஷ்ட அதிகாரிகள் மீது கனடிய அரசாங்கம் தடை விதித்திருந்தது. வடக்கு கிழக்கு உக்ரைனில் உள்ள கார்கிவ் நகரில் ரஷ்யா வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்குள்ள பல மாடி குடியிருப்பு கட்டிடத்தின் மீதான ரஷ்யா வெடிகுண்டுகளை வீசியதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் குழந்தைகள் உட்பட 40 பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விளையாட்டு செய்திகள். அமெரிக்காவை சேர்ந்த வேல்ஸ் வில்காக்ஸ் என்ற பெண் உலக சாதனை படைத்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் குறுகிய காலத்தில் உலகை சுற்றி வந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றுள்ளார். இவர் 108 நாட்கள் 12 மணி நேரம் 12 நிமிடங்களில் உலகை வலம் வந்துள்ளார். இந்திய அணியில் தன்னுடைய பணி குறித்து இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய பவுலிங் பயிற்சியாளரான மோர்னன் மெர்க்கல் கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணிக்கு புதிய பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் மோர்னே நியமிக்கப்பட்டுள்ளார். டேல் ஸ்டெயினுக்கு இணைந்து தென்னாப்பிரிக்காவின் பவுலிங் தாக்குதலை வழிநடத்திய மெர்க்கல் தற்பொழுது இந்தியாவின் பவுலிங் வரிசையை வலுப்படுத்தும் பொறுப்பை ஏற்றுள்ளார்.
ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் சிறப்பாக இடம்பெற காரணமாக இருந்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சார பணிகள் செப்டம்பர் 18ஆம் தேதி நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மெர்சி என்னும் ஒற்றை வார்த்தையுடன் கூடிய பதாதைகள் சுவரொட்டிகளை நாளை முதல் பல இடங்களில் காணக்கூடியதாக இருக்கும். இதற்காக 1500 சுவரொட்டிகள் அச்சிடப்பட்டுள்ளன. 350 இடங்களில் அவை ஒட்டப்பட உள்ளன. மேலும் 1000 இடங்களில் பதானம் ஒற்றை வார்த்தையுடன் கூடிய பதாதைகள் சுவரொட்டிகள் நாளை முதல் பல இடங்களில் காணக்கூடியதாக இருக்கும். இதற்காக 1500 சுவரொட்டிகள் அச்சிடப்பட்டுள்ளன. 380 இடங்களில் ஒட்டப்பட உள்ளன. மேலும் 1100 இடங்களில் பதாதைகளும் நிறுவப்பட உள்ளன. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாவதற்கு முன்னால் உலக மக்களை பரிசுக்கு வரவேற்கிறோம் என்னும் தொனிப்பட வார்த்தைகளை அச்சிட்டு இதேபோல் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்திகளோடு இணைந்திருந்தார்
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை
செல்வி நித்யானந்தன் அவர்கள். மிக சிறப்பு உற்சாக குரலோடு செய்திகளுக்கு மிக்க நன்றி, வணக்கம். மற்றும் நேற்றைய செய்திகளுடன், அதாவது திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்றார்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர். அவர்களை தொடர்ந்து நகுலவதி திளைத்தவன் அவர்கள்.
செய்திகள் இணையவள தொகுப்புடன் வாசித்தளிப்பது புஷ்பகலா பிரபாகரன். மகிழ்ச்சியான அறிவிப்பு. இலங்கையில் புதிய கடவுச்சீட்டு வழங்கும் பணி அடுத்த மாதம் 15ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை ஆரம்பிக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன் முதற்கட்டமாக சிப் அட்டைகள் இல்லாத வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை அமைச்சகம் வழங்கும். மேலும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை உருவாக்குவதற்கான அனுமதியை பெறுவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு ஆணையாளர் போலந்துக்கு சென்றுள்ளார். மாணவருக்கு நேர்ந்த விபரீதம். யாழ்ப்பாணத்தில் கேம் விளையாடுவதற்கு தந்தை கைபேசி கொடுக்காததால் 13 வயது மாணவன் ஒருவன் தவறான முடிவெடுத்து உயிர் இழந்துள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பாக வெளியான அறிவிப்பு. தேர்தல் தினத்தன்று ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தும் திட்டம் தற்போதைக்கு இல்லை என்று சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் அமுலில் உள்ளதாகவும் தேவைப்பட்டால் ஆயுதப்படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ள வாக்குப்பதிவின் போது வாக்கு மோசடியில் ஈடுபடுவோருக்கு விதிக்கப்படுகின்ற அபராத தொகை 2 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் 23ஆம் இலக்க தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டத்திற்கு அமைவாக இந்த அபராத தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிக்கு அபராத தொகைக்கு மேலதிகமாக ஒரு வருடத்திற்கு மேற்படாத விளக்கமறியல் விதிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவும் அறிவித்துள்ளது.
தீர்மானத்தை வெளியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி இறுதி தீர்மானம் எடுத்துள்ளது. வவுனியாவில் இன்று காலை கட்சியின் அரசியல் பிரதிநிதிகள் மத்தியில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்தின் பிரகாரம் தமது கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதியின் உறுதிப்பாடு. உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் சட்டத்தை விரைவில் கொண்டு வர உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியிலே குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா பேராசிரியரின் பகிரங்க எச்சரிக்கை. இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடிக்கின்ற நிலையில் இம்முறை மும்முனை தேர்தல் போட்டிக்களமாக காணப்படுகின்றது. இதனோடு தேர்தல் பற்றிய கருத்துக்களும் நாளுக்கு நாள் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. இறுதி வரையும் யார் வெற்றியாளர் என்பதை கணிக்க முடியாத சூழலில் அரசியல் ரீதியான பலத்த சவால் நிலவி வருகின்றது. இந்நிலையில் தேர்தலிடையே பிரதிபலிப்புகள் நாட்டினுடைய தேர்தல் களத்தில் ஒரு மாறுதலை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் என அமெரிக்காவின் சாஸ்பெரி பல்கலைக்கழகத்தின் அரசியல் துறை பேராசிரியர் கலாநிதி கீதபொன்கலன் தெரிவித்துள்ளார். விசேட புனர்வாழ்வு நிலையம். போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையான பெண்களை புனர்வாழ்வளிக்க வவுனியா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட உள்ள புதிய நிலையத்தில் 100 பெண்கள் வரையில் புனர்வாழ்வளிக்கப்பட முடியும் என புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக போதைக்கு அடிமையான பெண்களுக்கு இந்த நிலைய மூடாக மறுவாழ்வு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 180உடன் நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. டென்மார்க் லண்டன் செய்திகள். டென்மார்க் செய்தி. உலகத்தில் மிக வாழச் சிறந்த நகரமாக ஒரு பட்டியல் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. US news and world என்ற நிறுவனம் இதனை தெரிவு செய்த பட்டியலில் உலகில் மிக வாழச் சிறந்த நாடாக டென்மார்க் முதலிடம் வகிக்கிறது. லண்டன் செய்திகள். உலகத்தில் மிக சிறந்த அழகான நகரமாக பிரித்தானியாவில் உள்ள செஸ்டர், வடமேற்கு பகுதியில் உள்ள செஸ்டர் நகரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது 83.7% தெரிவு செய்யப்பட்டு முதலிடத்தில் இருக்கிறது. இரண்டாவது வெனிஸ், மூன்றாவது லண்டன் நகரம் 83% பெற்று மூன்றாவது இடத்தில் நிற்கிறது. இப்போது 2024ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் யுஎஸ்ஸில் விமான நிலையங்கள் சிறந்த விமான நிலையமாக லிவர்பூலில் உள்ள ஜோன் லெலன் சர்வதேச விமானம் நிலையம் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ரெண்டாவது இடமாக லண்டன் சிட்டி விமானம் அதனை கைப்பற்றி இருக்கிறது. பெரிய விமான நிலையங்கள் இதில் தெரிவு செய்யப்படவில்லை. மேலும் இங்கிலாந்தில் மிகப்பெரிய பள்ளி அகாடமி அறக்கட்டளைகள் பள்ளிக்கூட நாட்களில் கைத்தொலைபேசி கொண்டு போவதற்கு தடை செய்ய உள்ளது. நாடு முழுவதிலும் 42 அரச பள்ளிகள் இருக்கின்றன. 35,000 மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். இவர்கள் இந்த அணுகலை படிப்படியாக நிறுத்துவதாக ஆர்மிஸ்டன் அகாடமிஸ் டிடஸ் என்ற அவர் BBC இடம் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதியில் 7,80,000 ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் குளிர்கால எரிபொருள் கொடுப்பனவை இழக்க உள்ளனர். அரசாங்கத்தில் சொந்த பாகுபாட்டின்படி அவர்கள் உரிமையுள்ள நன்மைகளை விண்ணப்பிக்க மாட்டார்கள். வேலை ஓய்வூதியத்துறை DWP மதிப்பீடுகள் சுதந்திர சட்டத்தின் கீழ் வெள்ளிக்கிழமை இதனை வெளியிட்டிருக்கிறது. மேலும் கிழக்கு லண்டனில் ஞாயிறு அதிகாலை, அதாவது நேற்றைய அதிகாலை 1:17 அளவில் சுமார் 30 வயதுடைய பெண் ஒருவரை கத்தியால் குத்தி அந்த பெண் அந்த இடத்திலேயே மரணித்துள்ளார். இதனை அடுத்து சுமார் 32 வயதுடைய பெண் ஒருவரையும் 37 வயதுடைய ஆண் ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்து அவர்களை விளக்க விசாரணைப்படுத்தி வருகிறார்கள் என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஸ்வீன் என்னும் இடத்திலே 4 சிக்கின் கடைகளை தொடர்ந்து இமிக்ரேஷன் ஆட்கள் தொடர்ந்து அவர்களை கண்காணித்து வந்த வேளை அந்த சிக்கின் கடைகளில் விசா இல்லாமல் இந்த நாட்டில் வதிவிடங்கள் இல்லாத ஆட்கள் வேலை செய்ததாக அந்த 4 கடை சிக்கின் கடை உரிமையாளருக்கு சுமார் 15,000 பவுண்ட்ஸ்கள் அவருக்கு அபராதம் விதித்து உள்ளனர்.
பிரித்தானியாவில் முக்கிய வங்கிகள் பல மூடப்பட்டு கொண்டு இருக்கின்ற நிலையில் இப்போதும் இனியும் 292 வங்கிகள் மூடப்பட இருக்கின்றன. இந்த 292 வங்கிகளில் கலிபெக்ஸ் வங்கி, லாய்ட்ஸ் வங்கிகளில் அதிக கிளைகள் மூடப்படுவதாக BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. இளம் பெண்கள் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களிடம் ஆசைப்பட்டு கேள்வியொன்றை கேட்டிருக்கிறார்கள். விளையாட்டு வீராங்கனைகள் பக்கிங்காம் அரண்மனையில் அவரை சந்தித்த வேளை, எங்களுக்கு ஒரு கக் கிடைக்குமா, உங்களை கட்டி அணைத்துக் கொள்ளலாமா என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு, அதாவது நடைமுறைக்கு வரும் சட்டமாக புதிய விதிமுறை ஒன்று நடைமுறைக்கு வர உள்ளது. அதாவது வெளிநாட்டு மாணவர்கள் லண்டனில் படிப்பவர்கள் மாதா மாதம் 1483 பவுண்ட்ஸ்களை ஹோம் ஆபீஸுக்கு இருப்பில் இருப்பதாக காட்ட வேண்டும். அவர்களுடைய செலவுகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு போதுமான நிதி அவர்களிடம் இருக்க வேண்டும் என்று இப்போது உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. லண்டனை விட்டு வெளியில் படிக்கும் மாணவர்கள் சுமார் 1136 பவுண்ட்ஸ்கள் இருப்பில் காட்ட வேண்டும் என்று புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கிறது. மேலும் சந்தேகத்தின் பேரில் 14 வயதுடைய ஒரு பெண் வீட்டுக்கு தீ வைத்ததாக காவல்துறையினர் கைது செய்து இப்போ செவ்வாய் அதிகாலை கைது செய்யப்பட்டு அவர் இப்போது பிணையில் விட்டிருக்கிறார்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைத்தேவன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நிதி ஆனந்தன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். மிக சிறப்பு வாழ்த்துக்களை கூறியபடி நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலவதி திலதேவன் அவர்கள். மூவருக்கும் இனிதான நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.